தீபம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தீபம் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம். முக்கிய செய்திகள்.
பிரதமர் நரேந்திர மோடி தீபாவளி தினத்தை முன்னிட்டு உரையாற்றினார். நாட்டின் முன்னேற்றம், மக்கள் நலன் மற்றும் ஒற்றுமை குறித்து அவர் முக்கிய செய்திகளை பகிர்ந்தார். அந்த உரையை Puducherry முதல்வர் Rangaswamy தனது இல்லத்தில் தொலைக்காட்சி மூலம் நேரலையாக கண்டு ரசித்தார். உரை முடிந்ததும் பிரதமரின் தீபாவளி வாழ்த்துக்களை முதல்வர் பாராட்டி நாட்டின் வளர்ச்சிக்காக தன்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்தார். தீபாவளி திருநாளை முன்னிட்டு Puducherry முதல்வர் Rangaswamy Puducherry ஆளுநர் கைலாஷ்நாதனை இல்லத்தில் சந்தித்து தீபாவளி வாழ்த்து தெரிவித்தார். இவ்விழாவில் இருவரும் ஒருவருக்கொருவர் நல்வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர். கிருஷ்ணா நகரில் உள்ள ஜாலி ஹோம்ஸ் குழந்தைகள் பாதுகாப்பு மையத்தில் சபாநாயகர் செல்வம் தீபாவளியை கொண்டாடினார். இங்குள்ள குழந்தைகளுக்கு அவர் இனிப்பு வழங்கி தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் பட்டாசு மற்றும் புத்தாடைகளை சபாநாயகர் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து குழந்தைகளுடன் அவர் சேர்ந்து பட்டாசு வெடித்து மகிழ்ந்தார். அரசியல் தலைவர்களும் வர்த்தக பிரமுகர்களும் இதுபோன்ற காப்பகத்தில் உள்ள குழந்தைகள் மற்றும் ஆதரவற்றவர்களுக்கு இனிப்புகளை வழங்கி விழாக்களை கொண்டாட வேண்டும் என சபாநாயகர் செல்வம் கேட்டுக்கொண்டார். தீபாவளி பண்டிகை என்றாலே நினைவுக்கு வருவது இனிப்பு பட்டாசுதான். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பட்டாசு வெடிப்பது வழக்கம். அந்த வகையில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு குடும்பமாக புத்தாடை அணிந்து கோவிலுக்கு சென்று உறவினருக்கு இனிப்பு வழங்கி பட்டாசு வெடித்து மகிழ்ச்சி தெரிவித்தனர். பட்டாசு வெடிக்கும் போது குடும்பத்தினர் பேட்டியில் கூறியபோது,
இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளி எங்கள் குடும்பத்தோடு பட்டாசு வெடித்து உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இனிப்புகள் வழங்கி மிக சந்தோஷமாக மகிழ்ச்சியான தீபாவளியாக அமைந்திருக்கிறது. இந்த தீபாவளி நம் Puducherry மாநிலத்தை சார்ந்த அனைவருக்கும், இந்திய பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் மகிழ்ச்சியான தீபாவளியாகவும் அமைதியானதாகவும் இந்த உலகத்திலே அமைதி புரிய வேண்டும் என்றும், இந்த காசா போன்ற போர்கள் நிற்க வேண்டும் என்றும் பிரார்த்தித்து இந்த இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை உங்கள் அனைவருக்கும் நாங்கள் எங்கள் குடும்பத்தினர்களோடு தெரிவித்துக் கொள்கிறோம். தீப Happy Deepavali.
Happy Diwali. Happy Deepavali.
ராஜ்பவன் சட்டமன்ற தொகுதியில் சின்னையாபுரம் பகுதியில் பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் தலைமையில் நிர்வாகிகள் மக்களை நேரில் சந்தித்து அவர்களின் குறையை கேட்டறிந்தனர். மேலும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ராஜ்பவன் தொகுதி மக்களுக்கு மளிகை பொருட்கள் மற்றும் தீபாவளி பரிசை பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் பொதுமக்களுக்கு வழங்கி மக்களுடன் கலந்துரையாடினார். இந்த நிகழ்ச்சிக்கு பாஜக வல்லுநர் பிரிவின் மாநில அமைப்பாளர் நாகராஜன் முன்னிலை வகித்தனர். மேலும் பாஜக செயற்குழு உறுப்பினர் ஆனந்தக்கண்ணன், நகர மாவட்ட பொதுச் செயலாளர்கள் சீனிவாச பெருமாள் மற்றும் ராஜ்பவன் தொகுதியை சேர்ந்த பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்து அறநிலையத்துறை மூலம் உப்பளம் தொகுதியில் உள்ள இரண்டு கோவில்களுக்கு ஒரு கால பூஜைக்கான நிதி உதவி வழங்கும் நிகழ்ச்சி திமுக உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அலுவலகத்தில் நடைபெற்றது. டாக்டர் அம்பேத்கர் சாலை அவ்வை நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் மற்றும் வானரப்பேட்டை தமிழ்தாய் நகர் ஸ்ரீ பொறையாத்தம்மன் ஆலயம் ஆகிய இரண்டு கோவில்களுக்கும் தலா ரூபாய் முப்பதாயிரம் நிதி உதவிக்கான காசோலைகளை கோவில் நிர்வாகிகளிடம் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி வழங்கினார். நிகழ்ச்சியில் தொகுதி செயலாளர் சக்திவேல், துணை செயலாளர் நிசார் மற்றும் நாசர், மாநில மீனவரணி துணை அமைப்பாளர் விநாயகமூர்த்தி, கிளை செயலாளர்கள் காந்தி, ராகேஷ், கழக நிர்வாகிகள், ஊர் பிரமுகர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சப்தகிரி அறக்கட்டளை மற்றும் என்ஆர் காங்கிரஸ் சார்பில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. லாஸ்பேட்டை குமரன் நகரில் உள்ள என்ஆர் காங்கிரஸ் அலுவலகத்தில் நடைபெற்ற விழாவில் சப்தகிரி அறக்கட்டளை நிறுவன தலைவரும் முன்னாள் சபாநாயகருமான சிவக்கொழுந்து மற்றும் சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர் ரமேஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு லாஸ்பேட்டை தொகுதி மக்களுக்கு பட்டாசு மற்றும் இனிப்புகளை வழங்கி தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். ஆரோவில் மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் மருத்துவ சேவைகளை மேம்படுத்தும் நோக்கில் ஆரோவில் அறக்கட்டளை ஜெம் தளத்தின் மூலம் புதிய ஆம்புலன்ஸை அறிமுகப்படுத்தியது. இந்த நவீன ஆம்புலன்ஸை குஜராத் மாநிலத்தின் கூடுதல் தலைமை செயலாளரும் ஆரோவில் அறக்கட்டளையின் செயலாளருமான டாக்டர் ஜெயந்தி ரவி ஐஏஎஸ் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் Puducherry மாநில ஆளுநரின் செயலாளரும் சுற்றுலா மற்றும் மீன்வளத்துறை செயலாளர் மணிகண்டன், ஆரோவில் பணிக்குழு உறுப்பினர்கள் மற்றும் அறக்கட்டளை ஊழியர்கள் கலந்து கொண்டனர். இந்த ஆம்புலன்ஸ் அதிகாரப்பூர்வமாக ஆரோவில் சுகாதார சேவைக்கு ஒப்படைக்கப்பட்டது. ஆரோவில் மற்றும் அதன் புறநகர் பகுதிகளுக்கு அவசர மருத்துவ சேவைகளை வழங்கும் அறக்கட்டளையின் முயற்சியில் ஒரு முக்கியமான மைல்கல்லாகும். சுமார் இருபத்து நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் வழங்கப்பட்ட இந்த ஆம்புலன்ஸ் ஆரோவில் அறக்கட்டளையின் மருத்துவ அடித்தளத்தை மேலும் வலுப்படுத்தும்.
நவீன மருத்துவ வசதிகளுடன் கூடிய இந்த ஆம்புலன்ஸ் ஆரோவில் மற்றும் அதன் சுற்றுப்புறங்களில் அவசர மருத்துவ சேவைகளின் தரத்தை குறிப்பிடத்தக்க அளவில் உயர்த்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாடு முழுவதும் தீபாவளி பண்டிகை திருவிழாவினை முன்னிட்டு அரசியல் பிரமுகர்கள், சமூக சேவகர்கள் பலதரப்பு மக்களுக்கும் பட்டாசு மற்றும் இனிப்பு வகைகளை வழங்கி தீபாவளி வாழ்த்துக்கள் தெரிவித்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக உழவர்கரை சட்டமன்ற தொகுதி அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஆறுமுகம், கிழக்கு மாநில செயலாளர் முருகன், மாநில அவைத்தலைவர் மாணிக்கராஜா, தொகுதி செயலாளர்கள் கலியமூர்த்தி, கோடீஸ்வரன், பிரதீப்குமார் உட்பட முக்கிய நிர்வாகிகள், கட்சி பிரமுகர்கள், பொதுமக்கள் உட்பட பலதரப்பு மக்களை சந்தித்து தீபாவளி நல்வாழ்த்துக்கள் தெரிவித்து பட்டாசு மற்றும் இனிப்பு வழங்கி சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். Puducherry யில் கடந்த சில நாட்களாக வானம் மேகமூட்டமுடன் காணப்பட்டு வந்த நிலையில் மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்தது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக கடுமையான அனல் காற்றுடன் வெயில் வீசி வந்தது. இந்த நிலையில் வானம் மேகமூட்டமாக காணப்பட்ட நிலையில் திடீரென இடி மின்னலுடன் கனமழை பெய்தது. நகர பகுதிகளான உப்பளம், முதலியார்பேட்டை, முத்தியால்பேட்டை, கடற்கரை சாலை, புதிய பேருந்து நிலையம், விமான நிலையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து அதிக கனமழை பெய்தது. இரவு முழுவதும் விட்டுவிட்டு பெய்த கனமழையால் சாலையில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் கடுமையான சிரமத்திற்கு ஆளாகினார்கள். மேலும் தாழ்வான பகுதிகளில் உள்ள கடைகள் மற்றும் வீடுகளுக்கு மழைநீர் புகுந்ததால் பொதுமக்கள் சிரமத்திற்கு ஆளாகினார்கள். வில்லியனூரில் நடைபெற்ற பாலின சமத்துவ போராளி லலிதாம்பாள் அவர்களின் இரண்டாம் ஆண்டு நினைவு விருது விழாவில் முன்னாள் சமூக நலத்துறை அமைச்சர் கந்தசாமி கலந்து கொண்டு தன்னலமற்ற மக்கள் சேவையே சமூக சேவை, சமூக போராளிகள் என்றும் மறக்கப்பட மாட்டார்கள் என பேசி விழாவில் பல்வேறு சமூக சேவையாளர்கள், பெண் தலைவர்கள் மற்றும் குழந்தைகள் நல அமைப்புகளை கௌரவித்தார். இந்நிகழ்ச்சியில் புத்தக வெளியீடு, பரதநாட்டியம், கலாச்சார நிகழ்ச்சிகள் மற்றும் சமூக விருதுகள் வழங்கப்பட்டன. அண்ணல் அம்பேத்கர் பெண்கள் பகுத்தறிவு சங்கம் மற்றும் அதேகம் பின்னகம் இணைந்து நடத்திய இந்த நிகழ்வில் எட்டு மாவட்டங்களை சேர்ந்த ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
திண்டிவனம் அடுத்த ஆலகிராமம் பகுதியில் உள்ள ஏரி வாய்க்காலை தூர்வார நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஊராட்சி மன்ற தலைவர் நீர்வளத்துறை அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளித்தார். இதுகுறித்து ஆலகிராமம் ஊராட்சி மன்ற தலைவரும் மயிலம் ஒன்றிய ஊராட்சி மன்ற தலைவர்களின் கூட்டமைப்பின் தலைவருமான இந்திரா சுரேஷ் பொதுப்பணித்துறை நீர்வளத்துறை உதவி பொறியாளரிடம் அளித்துள்ள மனுவில், மயிலம் அடுத்த ஆலகிராமத்தில் உள்ள பெரும்பாலான பகுதிகள் விவசாயம் சார்ந்த பகுதிகளாக உள்ளது. இங்குள்ள விவசாயிகள் விவசாயத்தை நம்பியே வாழ்ந்து வருகிறார்கள். இவர்களுக்கு ஔவையார்குப்பம் ஏரியிலிருந்து விவசாயம் செய்வதற்கு ஆண்டுதோறும் தண்ணீர் கிடைத்து வருகிறது. இந்த வழியாக வரும் நீர்ப்பாசன வாய்க்காலில் அடைப்புகள் உள்ளது. இதனால் அப்பகுதி மக்கள் விவசாய தொழில் பாதிக்கப்பட்டு வருகிறது. இதை சீரமைத்து விவசாயத்திற்கு நீர்ப்பாசன வசதியை ஏற்படுத்தி தர வேண்டும். நான்கு மதகுகளின் கதவுகளை சீரமைத்து தர வேண்டும். எனவே வாய்க்காலை தூர்வாருவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவ்வாறு அம்மனுவில் கூறப்பட்டுள்ளது. கலாம் வாகன ஓட்டுநர்கள் முன்னேற்ற தொழிலாளர் சங்கம் சார்பாகவும் தமிழ்நாடு பாரத் லாரி உரிமையாளர்கள் மற்றும் முகவர்கள் சங்கம் சார்பாகவும் ஆதரவற்றோர்கள் மற்றும் முதியோர்களுக்கு தீபாவளி கொண்டாடும் விதமாக கலாம் வாகன ஓட்டுநர்கள் முன்னேற்ற சங்கத்தின் பொது சேவை பிரிவின் சார்பாக புத்தாடைகள், இனிப்புகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சங்கத்தின் நிறுவன தலைவர் விநாயகமூர்த்தி ஏற்பாட்டில் சங்கத்தின் பொது சேவை பிரிவின் தலைவரும் தமிழ்நாடு பாரத் லாரி உரிமையாளர்கள் மற்றும் முகவர்கள் சங்க செயல் தலைவருமான சத்யராஜ், செயலாளர் கணேசன் ஆகியோர் செய்திருந்தனர். இதில் கலாம் வாகன ஓட்டுநர் முன்னேற்ற சங்கத்தின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் தமிழ்நாடு பாரத் லாரி உரிமையாளர் மற்றும் முகவர்கள் சங்கத்தினர், புதுவை மாநில நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இச்சங்கத்தின் மூலமாக ஆதரவற்றோர்கள், பொதுமக்கள் மற்றும் ஓட்டுநர்களுக்கு தொடர்ந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. செவாலியே தமிழ் மாமணி ராச வெங்கடேசன் அறக்கட்டளை நிறுவனர் முனைவர் பூங்குழலி பெருமாள் கணவருமாகிய தமிழ் பணி செம்மல் ஆறுமுகம் பெருமாளின் அறுபதாம் ஆண்டு பிறந்தநாள் தொடக்க விழா நடைபெற்றது. இதனை முன்னிட்டு பிரசித்தி பெற்ற Puducherry மணக்குள விநாயகர் ஆலயத்தில் அபிஷேகம் மற்றும் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு தங்கத்தேர் இழுத்து வழிபாடு நடைபெற்றது. தொடர்ந்து பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், முன்னாள் சட்டப்பேரவைத் தலைவர் சிவக்கொழுந்து, பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் ராமலிங்கம் ஆகியோரை சந்தித்து வாழ்த்து தெரிவித்து ஆசியும் வழங்கி சிறப்பித்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பலர் கலந்து கொண்டனர்.
தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு Puducherry மாநில இளைஞர் காங்கிரஸ் தலைவரும் மற்றும் தட்டாஞ்சாவடி தொகுதி பொறுப்பாளர் ஆனந்தபாபு நடராஜன் தொகுதியில் உள்ள கட்சி நிர்வாகிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இனிப்பு மற்றும் பட்டாசு வழங்கினார். இதில் பொதுமக்களும் நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். Puducherry மாநிலம் ஏப்ரல் பதினான்கு இயக்கம் மற்றும் Puducherry பூர்வீக பெண்கள் குடும்ப நல கூட்டமைப்பு சார்பில் கரிக்கலாம்பாக்கம் மங்களம் நகரில் வசிக்கும் பழங்குடியின மக்கள் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி தீபாவளி திருநாளை கொண்டாடினர். நிகழ்ச்சியில் அன்பு, வேலப்பன், செந்தில்குமார், சசிகுமார், சிவகுமார், நாவலன், திருமாவளவன் ஆகியோர் கலந்து கொண்டு இனிப்புகளை வழங்கினர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.